ஒரு எட்டாயிரம் ரூபா உங்களால் இஎம்ஐ கட்ட முடியும் மாதம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக எங்கள் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. சிங்கிள் பெட்ரூம் வந்து சிங்கிள் பிஹெச்கே ஹவுஸ் வந்து பதினாறு லட்ச ரூபாங்க. லோவர் மிடில் கிளாஸ் மக்களும் இடம் வாங்கணும், வீடு கட்டணும், அதே எங்களோட மெயின் ஒரு கான்செப்ட்.
ஆ நல்லா இருக்குது. எங்கள் குடும்பத்தோடு வந்து பார்த்தோம்.
என்ற ஒரு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இடம் வேணும்னாலும் நம்மள்ட்ட அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இடம் இருக்குது.
ஓகே.
என்ற ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரம் இடம் இருக்குது நம்மள்ட்ட.
ஸோ சைட் புக் பண்ணியிருக்கீங்களா?
ஆ எல்லாமே.
வீடு புக் பண்ணியிருக்கீங்களா?
இல்ல, வீடே புக் பண்ணியிருக்கோம் நாங்க.
ஓகே.
ஒரு கேஷ் சேலரி கையில் தான் பணம் வாங்குறேன், நான் ஒரு மளிகையில் வேலை செய்கிறேன் அப்படிங்கிற மக்களும் வந்து நம்ம தாராளமாக அவங்களுக்கு நம்ம பேங்க் லோன்ஸ் அவைலபிள் பண்ணி நம்ம பண்ணி தரலாம்.
ம்.
ஃபர்ஸ்ட்டு ஒண்ணு கட்ட சொன்னாங்க.
ம்.
நாங்க பத்தாயிரம் ஃபர்ஸ்ட்டு இது பண்ணியிருக்கிறோம்.
ஓகே.
நான் மேக்ஸிமம் சொல்கிற இஎம்ஐ வந்து எட்டாயிரம் தான். ஆக்சுவலாக எங்களோட பிளான் வந்து இங்கே ஃபார்ட்டி வீட்ஸ் கொண்டு வந்து பிளான் எங்களுதுங்க.
erode மாவட்டம் அப்படின்னாலே உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்குங்க. மஞ்சள் மாநகரம், ஸ்மார்ட் சிட்டி. அது மட்டும் கிடையாதுங்க, டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியிலேயே பார்த்தீங்க அப்படின்னா tirupur க்கு அடுத்ததா நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ் தான் erode. ஸோ அதோட டெவலப்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் சிட்டி ஆனதுக்கப்புறம் பயங்கரமா இருக்குங்க. ஸோ நம்ம ஈரோடில் ஒரு இடமோ வீடோ வாங்கணும் அப்படின்னா அது மிகப்பெரிய குதிரை கொம்பா இருந்துச்சுங்க. ஸோ ஒரு காமன் பீப்புளாக, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக நம்மளுக்குன்னு ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க யாருமே வந்துட்டு இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல ஈரோட்ல இடம் வாங்கவே முடியாது. ஏன்னா அதோட காஸ்ட் அண்ட் டெவலப்மெண்ட் வந்து வேற லெவல்ல இருந்துச்சு. ஸோ உங்களுக்காகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான இடத்த தான் இன்னைக்கு நாங்க காட்ட போறோம். ஸோ அது எங்க அப்படின்னு பாக்குறீங்களா? ஸோ erode பெருந்துறை அப்படின்னு சொன்னாலே உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ பெருந்துறைக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா பிடாரியூர் ரீசெண்டாக வந்து கவர்மெண்ட் பேரூராட்சியை அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்துஸ்தான் காலேஜுக்கு ரொம்ப நியர்பைல கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் குடியிருப்புகளுக்கு மத்தியில டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டோட பேசிக்கா இருக்கக்கூடிய எல்லா அம்யூனிட்டிஸுமே பக்காவா ரெடி பண்ணி வச்சு சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதை இன்னும் டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம டீம் செவன் இன்ஃப்ராவோடைய எம்டி அகமது சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்குங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். அண்ட் உங்களோட ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் எவ்வளோ சூப்பராக போயிருக்கு?
நல்லா சக்ஸஸாக போயிட்டு இருக்கேங்க ப்ராஜெக்ட்.
Okay
ரீசெண்டாக ஒரு எயிட் மந்த்ஸ் பிஃபோர் நம்ம விஜயமங்கலம் போட்டிருந்தோம்.
okay ah
actually நீங்கள் ஷூட் பண்ணி கொடுத்தீங்க. ஆக்சுவலாக உங்களோட ஷூட்னால எங்களுக்கு வந்து ஒரு நல்ல சேஞ்சஸ் வந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு எங்களுக்கு மூவாயிரம் கால்ஸ் பக்கம் எங்களுக்கு reflection ஆச்சுங்க.
okay thank you thank you very much sir.
நல்லா எங்களுக்கு.
Rajarani Nagar எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லுங்க சார்.
இப்போது நம்ம ராஜா நகர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நம்ம பெ erode மாவட்டம் பெருந்துறை வட்டத்தில் இப்போ கவர்மெண்ட் வந்து புதுசாக அறிவிச்ச பேரூராட்சி முகாசி பிடாரியூரில் வந்து நம்ம சைட் வந்து அமைஞ்சிருக்குங்க. கிட்டத்தட்ட நம்ம சைட் பார்த்தீங்கன்னா எல்லா சைட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அவுட்டரில் இருக்கும், ஒரு காட்டுக்குள்ளே இருக்கும், சுற்றி வீடுங்க இருக்காது. ஆனால் நம்ம சைட்டோட பெனிஃபிட்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா மேடம், கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் குடியிருப்புக்கு நடுவில் இருக்குது
கண்டிப்பா நான் வரும்போதே பார்த்தேன் சார், ஒரு மெயின் ரோட்ல இருந்து உள்ள என்டர் ஆகும்போதே வந்து ஃபுல்லாமே வந்து ரெசிடென்ஷியல் ஏரியாவே இருக்கு.
ஏரியா சார்.
ஸோ நிறைய வீடுகள் இருக்கு.
ரெண்டாயிரம் கம்மி இருக்காது. நீங்கள் வேணால் வீடு இன்னைக்கு கூட பாருங்கள், ரெண்டாயிரம் வீடு சென்ட்ரல் தான் இருக்குதுங்க.
ம் ம் ஓகே ஓகே ம்
டோட்டலாக பார்த்தீங்கன்னா நம்ம சைட் வந்து ஹிந்துஸ்தான் காலேஜ் நம்ம சைட்டுக்கு இருக்கும். நீங்கள் பார்த்தா ஹிந்துஸ்தான் காலேஜ் தெரியும். நம்ம சைட்டுக்கு இருக்க ஜஸ்ட் ஒரு நானூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் சைட் நம்ம அவைலபிளாக இருக்குங்க.
கண்டிப்பா Super super. And நம்மளுடைய ராஜாராணி நகர்ல வந்து எவ்வளோ ஏக்கர்ஸ்ல எவ்வளோ பிளாட்ஸாக நம்ம வந்து ஸ்பிளிட் அப் பண்ணியிருக்கோம் சார்?
இப்போ நம்ம ராஜா சைட் வச்சுங்க கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி முப்பத்தாறு ஏக்கருக்கு நம்ம வந்து சைட்ஸ் போட்டுருக்கோங்க. மொத்தம் எழுபத்தி ரெண்டு ஃப்ளாட்ஸு.
ஓகே. ம்.
இப்போ நியர்பை வந்து எங்களுக்கு வந்து ஒரு நாற்பது ஃப்ளாட்ஸ் தான் அவைலபிள் இருக்குதுங்க. எங்களுக்கு புக் ஆயிடுச்சு.
ஓ, ஸோ ஆல்ரெடி எல்லாமே புக் ஆயிடுச்சு இல்லைங்களா சார்?
எல்லாமே வந்து லேண்ட் எங்களுக்கு புக் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து மோஸ்ட்லி வந்து வீடுங்களுக்கு ப்ரிஃபர் பண்ணலாம்னு சொல்லி, ஏன்னா லேண்டு மட்டும் சேல்ஸ் பண்ண டெவலப்மெண்ட் கிடையாது, உள்ளுக்குள்ளே வீடு வரணும், அந்த ரீசனுக்கோசரம் வந்து நாங்கள் வீட்டுக்கு பிளான் பண்ணியிருக்கோம் நாங்கள் இப்போங்க.
ஓகே. ஓகே. ம். Super super sir. Sir இப்போ மினிமம் எவ்வளோ சென்ட்ஸ்லேருந்து அவைலபிளாக இருக்கு?
இப்போ மினிமம் வந்து நாங்கள் ஃப்ளாட் போட்டது வந்து ரெண்டே முக்கால் சென்ட் போட்டிருக்கோம். ஆனால் எனக்கு கஸ்டமர்ஸ் வந்து ரெண்டே முக்கால் சென்ட் அளவுக்கு பட்ஜெட் இல்லை, எனக்கு ஒன்றரை சென்ட் ரெண்டு சென்ட் வீடு கட்டிதாங்கிறாங்க, ஒன்றரை சென்ட் ரெண்டு சென்ட் இப்போ வாங்கினா போதுங்கிறாங்க.
ம். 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 ம்.
அந்த மாதிரி கஸ்டமர்ஸ்க்கு நாங்கள் வந்து குறைஞ்சபட்சம் ஆறுநூறு சதுரடியிலேருந்து நாங்கள் இடம் கொடுக்குறோங்க, இடம் தரோம் நாங்கள்.
ம். ஓகே.
அதிகபட்சம் வந்து அஞ்சு சென்ட் வரைக்கும் ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் எங்கள்கிட்ட சைட் அவைலபிள் இருக்குது எங்கள்கிட்ட.
Super super sir. Sir இதுக்கு முன்னாடி நீங்கள் கொடுத்த எல்லா ப்ராஜெக்ட்ஸ்லையுமே வந்து ஒரு காமன் பர்சன், அதாவது ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்க, ஒரு நடுத்தர மக்கள், ஒரு ஆட்டோ ஓட்டுறவங்க, பூ வியாபாரம் பண்ணுறவங்க, ஸோ ஒரு டெய்லி வேஜஸ் வாங்குறவங்க கூட ஒரு இஎம்ஐ ஆப்ஷன் மூலியமா அவங்களுக்குன்னு ஒரு இடம் வாங்க முடியும், வீடு கட்ட முடியும்னு சொல்லி ஒரு முன்பணமாக பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆக்சுவலாக நம்ம கம்பெனியோட மோட்டிவ் வந்துங்க மேடம், ஒரு அப் லோவர் மிடில் கிளாஸ் மக்களும் இடம் வாங்கணும், வீடு கட்டணும், அதே எங்களோட மெயின் ஒரு கான்செப்ட்.
ம். ம்.
எங்களுக்கு வந்து அப்பர் மிடில் கிளாஸ் வாங்குறதுங்கிறது அது erode சிட்டி சைடில் வாங்கலாம்.
கண்டிப்பா.
பட் வந்து ஒரு சாமானிய மக்களும் வந்து எங்கள்கிட்ட இடம் வாங்கணும், வீடு கட்டணும்.
ம்.
ஒருத்தங்க மினிமம் வந்து என்னோட த்ரீ லேக்ஸ் ஃபைவ் லேக்ஸ் தான் இருக்குது, மீதி லோன் போட்டாச்சு பண்ணி கொடுங்க இப்போ ஆசைப்படுறாங்க. என் குழந்தை நிறைய கஸ்டமர், நேற்று கூட கஸ்டமர் சண்டே வந்தாங்க, வந்தவங்க கூட என் பொண்ணுக்கு ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டாங்க.
ம். ம்.
பட் அவங்களுக்கு தான் எங்களுக்கு மெயினோட டார்கெட் ஸ்கோப். எங்களுக்கு அவங்க ஒரு இடம் வாங்கணும், வீடு வாங்கணும்னு.
ஓகே. ம்.
இப்போ ஒரு கஸ்டமர்ஸ் வந்து என்கிட்ட ஒரு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இடம் வேணும்னாலும் நம்மள்ட்ட அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இடம் இருக்குது, என்கிட்ட ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரம் இடம் இருக்குது நம்மள்ட்ட.
ஓகே.
அந்த அளவுக்கு வந்து அவைலபிள் இருக்குது.
ஸோ அந்த அளவுக்கு அவைலபிலிட்டி இருக்கு.
நம்ம வந்து சாமான் நார்மலாக இன்றைக்கி வந்து ஒருத்தங்க டெய்லி வேஜஸ் போகிறாங்க, வார சம்பளம் வாங்குறோம்.
ஓகே.
இன்றைக்கி நார்மல் நம்ம சைடில் வந்து ஸ்பின்னிங் மில்ஸ் நிறையா இருக்குது.
ஓகே.
இப்போ அவங்க வேலைக்கு போகிறவங்க, கட்டட தொழிலாளி போகிறாங்க.
ம். ம்.
இன்றைக்கி சிப்காட் நம்ம பக்கத்துலேயே இருக்குது, மக்கள் நிறைய வேலை செய்கிறாங்க.
ம். ம்.
அவங்க நார்மலாக நீ ஒரு கேஷ் சேலரி கையில் தான் பணம் வாங்குறேன், நான் ஒரு மளிகையில் வேலை செய்கிறேன் அப்படிங்கிற மக்களும் வந்து நம்ம தாராளமாக அவங்களுக்கு நம்ம பேங்க் லோன்ஸ் அவைலபிள் பண்ணி நம்ம பண்ணி தரலாம்.
ம். ம். Super sir. நம்ம ராஜாராணி நகர்ல என்னென்ன அம்யூனிட்டிஸ் வந்து கொடுத்துருக்கோம்?
இப்போ நார்மலாக நாங்கள் எங்கள் சைட்ஸ் நாங்கள் போட்டாலுமே வந்துங்க எங்கள் சைட்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து முப்பத்தி மூணு அடி தார் ரோடு போடுவோம். நாங்கள் மெயினாக வந்து இருபத்தி மூணுலாம் போகிறதில்ல.
ஓகே. ம்.
மெயின் நாங்கள் வந்து மெயின் ரோடு எல்லாமே முப்பத்தி மூணு தான் நாங்கள் போடுறது.
ஓகே. ஓகே. ஸோ நல்லா வைட் ரேஞ்சாக கொடுத்துட்டோம்னா தான் கன்வீனியன்ட்டாக இருக்கும்.
அப்புறம் கன்வீனியண்ட்டாக இருக்குங்க.
Okay sir.
அதே மாதிரி ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்து நாங்கள் காங்கிரீட்டில் தான் போடுறோம். நாங்கள் எல்லாமே மோஸ்ட்லி இன்றைக்கி எல்லாமே பிரிக்ஸில் ஹாலோ பிளாக்ஸாக கட்டுறாங்க.
Okay. Okay. ம்.
பட் நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து காங்கிரீட்டில் தான் நாங்கள் ட்ரைனேஜஸ் கொண்டு போகிறோம் நாங்கள்.
ஓகே. ஸோ அதில் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும்.
அப்புறம் ஸ்ட்ராங்காக இருக்கும் நமக்குங்க.
ஓகே. ஓகே.
அது லைஃப் டுவெண்ட்டி இயர்ஸ் பக்கம் அது ஒன்றும் பிரேக்கேஜ் ஆகாது, அதனால் அது போட்டிருக்கோம் நாங்கள்.
ம். ம்.
அதே மாதிரி ஒவ்வொரு சைட்டுக்குமே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பைப் லைன்ஸ் போட்டு நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் லிட்டர் நாங்கள் காங்கிரீட்லேயே டேங்க் கட்டியிருக்கோம் நாங்கள்.
ஓகே சார். ம். ஓகே. ஓகே.
அந்த டேங்க் வந்து ப்ரெஷர்ஸ் கிட்டத்தட்ட ஹைட் நல்லா வச்சிருக்கோம்.
ம்.
நார்மலாக வைக்கிறதோட நாங்கள் வந்து ஹைட் வந்து டென் ஃபீட் சேர்த்து வச்சிருக்கோம் நாங்கள்.
ஓகே. ஸோ அப்போ அந்த ப்ரெஷர் இருக்கிறதுனால வாட்டர் வந்து நல்லா ஃபோர்ஸபிளாக வரும்.
ஃபர்ஸ்ட் வருங்க.
Okay. Okay.
அது நம்ம சைடோட மெயின் ப்ளஸ் என்னன்னா எல்லா பூமியும் வந்து பள்ளத்தில் போய் இருக்கும். ஆனால் நம்ம சைட் வந்து மெயின் ரோடு நம்ம சைட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ரெண்டு அடியும் சைட் உயரத்தில் இருக்குது நமக்கு.
ம். ஓகே. Okay.
நாளைக்கு ஒரு பெரிய மழை எது வந்தாலுமே நம்ம சைட்டில் வந்து தண்ணி நிற்காது நமக்குங்க. அது ஒரு Plus இருக்குது நமக்குங்க.
Okay sir. So ட்ரைனேஜும் இருக்கிறதுனால அந்த வாட்டர் நல்லா ஃப்ரீ ஆஃப் வெளியில் ஃப்ளோ ஆகிடும்.
போகுங்க.
ஓகே.
சோலார் லைட்ஸ் நாங்கள் போட்டிருக்கோம் நாங்கள்.
ம்.
நார்மலாக சோலார் லைட் டோட்டலாக இருக்கும். நைட் டைம் மார்னிங்கும் நைட் டைம் சைட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் நம்மளுதுங்க, பக்காவாக இருக்குங்க.
ம். ஓகே. ஸோ அந்த ஆம்பியன்ஸ் வந்து அப்படியே பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதே மாதிரி வால் ஃபுல்லாமே வந்துட்டு காம்பவுண்ட் வால் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கீங்க.
காம்பவுண்ட்ஸ் வால்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம் நாங்கள். எல்லாமே வந்து நாங்கள் ரெடிமேட் போடல, ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் பிரிக் ஒர்க் கட்டிட்டோம் நாங்கள் வால்ஸு.
ஓகே.
லைஃபுக்கோசரம்
ஸோ அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக எல்லா விஷயமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்கீங்க.
பார்த்துருக்குங்க.
Super sir. So பேசிக்காக இருக்கக்கூடியது எல்லாமே இங்கே இருக்கு. ஸோ இப்போ லேண்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ என்ன ப்ரைஸிங்கில் கொடுத்துட்ருக்கோம், ஸோ அதுக்கு வந்துட்டு டோக்கன் அட்வான்ஸாக எவ்வளோ நமக்கு கலெக்ட் பண்ணுறோம், ஸோ இஎம்ஐ ஆப்ஷன் போனால் என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்லுங்களேன்.
இப்போ நம்மள்ட்ட வந்து ஒரு கஸ்டமர்ஸ் வந்து நம்ம சைட் வாங்குறோம் அப்படின்னா மினிமம் வந்து ஒன் லேக் பணம் இருந்தால் போதுங்க. நாங்கள் இனிஷியல் ஒன் லேக், ஆமாங்க, ஒன் லேக் வந்து கொண்டு வந்தால் நாங்கள் வந்து பேங்க் லோன்ஸ் எல்லாம் போட்டு கொடுத்துருவோம்.
இனிஷியல் அமௌண்ட்டே ஒன் லேக் தான். சூப்பர் சார். ஸோ ஒரு ஒன் லேக் ருபீஸ் இருந்தாலே வாங்கிடலாம். ஸோ மந்த்லி இஎம்ஐ தோராயமாக எவ்வளோ சார் வரும் உங்களுக்கு?
இப்போ மந்த்லி வந்து நம்மள்ட்ட வந்து ஒரு அறுநூறு ஸ்கொயர் மினிமம் ஒரு லேண்டு வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து மாதம் வந்து நான் மேக்ஸிமம் சொல்கிற இஎம்ஐ வந்து எட்டாயிரம் தான்.
ம் ஓகே, மேக்ஸிமமே எட்டாயிரம் ரூபாய்.
எட்டாயிரம் தான்.
ஸோ இப்போ வந்துங்க சார், இப்போ நம்ம பெருந்துறை ஆகட்டும் erode ஆகட்டும் ஒரு வீடு சிங்கிள் பிஹெச்கே எடுத்தாலே வந்து ஒரு எட்டாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது. இதே டபுள் பிஹெச்கே கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக போகணும்னா பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு ஆகுது. ஸோ அந்த காஸ்ட்லேயே நம்ம இங்கே இடம் வாங்க முடியும் இல்லைங்களா?
தாராளமாக இடம் வாங்கலாங்க. இப்போ நாங்கள் ஒரு ஹவுஸ் வீடு வாங்குறாங்க, வீடு வந்து நாங்கள் சிங்கிள் பெட்ரூம் போடுறாங்க.
ஓகே. ம்
இன்றைக்கி நார்மல் மக்கள்ஸ் வந்து நம்ம சென்னை மேலே சரௌண்டிங்கு, பெருந்துறை சரௌண்டிங் எல்லாமே எனக்கு ஒரு சின்னதாக வீடு இருந்தால் போதும்.
ம் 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 ஓகே,
வாடகை சார் நம்ம சரௌண்டிங் பார்த்தா உங்களுக்கு தெரியும், வாடகை ஏழாயிரம் எட்டாயிரம் அப்படிங்கிறப்ப அந்த பட்ஜெட் இஎம்ஐ கட்டிட்டு போயிடலான்னு பார்க்குறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ எல்லாருமே என்னென்னா, நம்ம ஒரு ஒரு வீட்டில் குடியிருக்கோம், அதுக்கு நம்ம வாடகை கொடுத்தாலுமே வந்து ஸோ வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்ஸுக்கும் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் நிறைய விஷயங்கள் தெரியும். ஸோ ரொம்ப லிபரலாக இருக்க முடியாது. ஸோ அந்த ஹவுஸோட ஓனிட்டியை நம்ம வந்துட்டு கண்டிப்பாக டீல் பண்ணவே முடியாது. பட் நம்ம அந்த காஸ்ட்டில் ஒரு வீடு வாங்கிட்டோம், namma veedu நம்ம இடம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ப்ரைடாக இருக்கும். ஸோ நம்மளோட ராஜாராணி நகரில் நீங்கள் வந்து ஒரு இடம் வாங்கணும், ஸோ உங்களால் மாதம் ஒரு எட்டாயிரம் ரூபாய் வந்து பே பண்ண முடியும் அப்படின்னா ஒன் லேக் ருபீஸ் எடுத்துகிட்டு டேரெக்டாக வாங்க. நீங்கள் இனிஷியல் அமௌண்ட் பே பண்ணிட்டு பேலன்ஸ் இருக்கிறத பேங்க் லோன் இஎம்ஐ மூலியமாக கன்வெர்ட் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் ஈஸியாக பே பண்ணி குறிப்பிட்ட வருஷத்துலேயே வந்துட்டு உங்களோட இடத்துல சூப்பராக நீங்கள் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நம்ம இங்கே சிங்கிள் பிஹெச்கே என்ன காஸ்ட்டில் கொடுத்துட்ருக்கோம்?
மினிமம் வந்து ஒன் பிஹெச்கே பட்ஜெட் வந்து பதினாறு லட்சம் ரூபாங்க
ஓகே, லேண்ட் ப்ளஸ் வீடு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு லட்சம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க.
வீடு.
ஸோ பதினாறு லட்சம் ரூபாய் அப்படிங்கும்போது ஸோ அதில் என்னென்ன இன்க்ளூசிவாக இருக்குது சார்? எவ்வளோ டேஸில் நீங்கள் வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி வெளியில் அனுப்புவீங்க? ஸோ இங்கே ராஜாராணி நகரில் இப்போ கரண்ட்டாக எவ்வளோ வீடுகள் ஸ்டார்ட் பண்ண போறீங்க?
ஆக்சுவலாக எங்களோட பிளான் வந்து இங்கே ஃபார்ட்டி வீட்ஸ் கொண்டு வந்து பிளான் எங்களுதுங்க.
Okay sir.
எல்லாமே minimum பட்ஜெட்டில் கொண்டு வரோம்.
Okay
சரி, சிக்ஸ்டீன் லேக்ஸுக்கு நாங்கள் கிட்ட ஒரு நாற்பது சைட்ஸ் சேல்ஸ் பண்ணியாச்சு.
okay
நாங்கள் இப்போ வந்து நாங்கள் இடம் மட்டும் சேல்ஸ் பண்ணால் டெவலப்மெண்ட் இருக்காதுங்கோசம் நாங்கள் வீடை வந்து ஃப்ரண்ட் போஸ்ட் எல்லாம் வீடு கொண்டு வந்துட்டோம் நாங்கள்.
okay sir.
இப்போ இப்போ ஒன் லேக் முன் பண்ணுங்கிறப்ப நீங்கள் டென் தௌசண்ட் அட்வான்ஸ் போட்டால் போதும் எங்கள்கிட்ட.
Okay sir. ம் Super. Okay
Bank loan sanction letter வந்த பிறகு நீங்கள் பேலன்ஸுக்கு நைன் தௌசண்ட் வந்து எங்கள்கிட்ட கொடுத்தா போதும். நீங்கள் முடிச்சு உங்கள் பேருக்கு நீங்கள் அட்வான்ஸ் பத்தாயிரம் கொடுத்ததுலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில் வந்து உங்கள் பேர் இடம் ரெஜிஸ்டர் பண்ணிடுவோம் நாங்கள்.
okay okay
பண்ணி முடிச்சுட்டு அதுலேருந்து கரெக்டாக ஹண்ட்ரட் டேஸ் ஹண்ட்ரட் டேஸ்க்கு ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஆனாலுமே நாங்கள் வந்து எங்களோட அமௌண்ட்டை ரெடியூஸ் பண்ணிக்குவோம் நாங்கள்.
ஓகே சூப்பர். ஸோ ஒரு ஓப்பன் சேலஞ்சாகவே சொல்லிட்டாங்க. ஸோ ஒரு சிங்கிள் பிஹெச்கே பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு கிராம் தங்கம் பத்தாயிரம் ரூபாய். ஸோ அந்த பத்தாயிரம் ரூபாயை உங்களோட லைஃப்ல ஒரு சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட்னா நம்ம ராஜாராணி நகரில் ஒரு இடம் நீங்கள் வாங்க முடியும். ஸோ ஒரு சூப்பரான ஆஃபர் யாருமே வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. And sir, apart from that நம்மளுக்கு நியர்பைல ஸோ என்னென்ன அக்சசபிலிட்டிஸ் இருக்குது, இங்கேருந்து நான் பெருந்துறை போகணும் அப்படின்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஆக்சஸ் எப்படி இருக்குது, ஸோ என்னென்ன ஊர்கள் இருக்குது, என்னென்ன டெவலப்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்க.
நம்ம சைட்டை விட்டு வெளியே வந்தோடனே மெயின் ரவுண்டானா இருக்குது, பஸ் ஸ்டாப் இருக்குது.
ஓகே.
இங்கே கேஎஸ்ஜி பேக்கரி இருக்குது, சூர்யா பேக்கரி இருக்குது, அதான் பஸ் ஸ்டாப்புங்க.
ம்.
இங்கே வந்து Ten மினிட்ஸ்க்கு ஒரு தடவை நம்ம பழனி போகிறது, சென்னிமலை போகிற பஸ் எல்லாமே வந்து தர Bus நிறைய இருக்குதுங்க.
Okay, okay. Okay.
இங்கேருந்து நம்ம சைட்ல ஏறணும்னா erode பஸ் ஸ்டாண்டுக்கு மினிமம் வந்து நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர்ஸ்லாம் போயிடலாம்.
Okay, okay. Okay.
பெருந்துறைக்கு டென் மினிட்ஸ்ல நம்ம போயிடலாம். நம்ம இங்கே Nearby amenities பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நம்மளது ஹிந்துஸ்தான் காலேஜ் இன்றைக்கி Two years ஆச்சு வந்துங்க.
Okay. Okay.
இன்றைக்கி செம டெவலப்மெண்ட் போயிட்டு இருக்கு.
Okay, okay. So இங்கிருந்து பார்த்தாலே நல்லா தெரியுது இல்லைங்க சார்?
நல்லா காலேஜ் தெரியுதுங்க, நல்லா ஹிந்துஸ்தான் காலேஜ் தெரியுது.
அதுதான். அதே மாதிரி இந்த சைடு பார்க்கும்போது சென்னிமலை ஆண்டவர் சூப்பரா தெரியுது.
சென்னிமலை கோயில் தெரியுதுங்க,
தரிசனத்தோட நம்ம வந்து நல்லா இருக்கு.
தெரியுதுங்க.
And apart from that schools என்னென்ன சார் இருக்கு?
ஸ்கூல்ஸ் வந்து பக்கத்து கொங்கு ஸ்கூல்ஸ் இருக்குது.
ஓகே.
சில பேர் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் எதிர்பார்க்குறவங்க நம்ம நியர்பைல ஜஸ்ட் ஒரு வாக்கி வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான்.
ம்.
வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் ஃபிஃப்த் இருக்குது. ஜஸ்ட் ஒரு ஒரு hundred twenty two hundred metres நடந்து போனோம்னா டுவெல்த் வரைக்குமே எல்லா ஸ்கூல்ஸுமே இங்கே இருக்குது.
ஓகே, ஓகே. ம். ஸோ ஸோ எல்லாமே வந்துட்டு அக்சசபிலிட்டி நியர்பைல தான் இருக்கு.
பஞ்சாயத்து ஆஃபீஸ் கிட்ட தான் இருக்குது. நாளைக்கு எதுவுமே ரிஸ்க் இல்லைங்க, நியர்பைல தான் இருக்குங்க எல்லாமே.
Super, super sir. So நம்மளுடைய டீம் செவன் இன்ஃப்ராஸை பற்றியும் நம்ம ராஜாராணி நகரை பற்றியும் நீங்கள் அவங்க கிட்ட ஃபைனலாக என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஷேர் பண்ணிக்கோ.
இப்போ எங்களோட வந்து கஸ்டமர்ஸ் வந்து நாங்கள் வந்து மெயின் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் பண்ணிட்டு இருக்கோம், ஹாஸ்பிட்டல்ஸு வில்லாஸும் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
அது இல்லாமல் ரியல் எஸ்டேட்டில் நாங்கள் ஒரு ஃபைவ் இயர்ஸ் இந்த ஃபீல்டில் இருக்கோம்.
ஓகே.
நாங்கள் இந்த எங்களுக்கு கஸ்டமர்ஸ் இடம் வாங்குறவங்க திரும்ப அவங்க பொண்ணுக்கு மேரேஜ் படிக்கிறதுக்கோசம் லேண்ட் விற்றாங்கிறாங்க.
ஓகே. ம்.
அவங்களும் three to four months time வாங்கி நாங்கள் அதை ரீசேலும் பண்ணி தரோம். அவங்க வாங்கினதை விட அவங்க மார்ஜின்ஸ் தான் தரோம்.
ஓகே, சூப்பர்.
மினிமம் ஒரு குறைஞ்ச டூ லேக்ஸ் ஆச்சு அவங்க மார்ஜின் வர மாதிரி தான் நாங்கள் சேல்ஸ் பண்ணி தரோம்.
ஏன்னா அந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் இருக்கிற இடத்துல கொடுக்கறதுனால ரொம்ப ஈஸியா நீங்க அதை பண்ணி கொடுக்க முடியுது.
இருக்குதுங்க. எங்கள்கிட்ட ரீசேல் வேல்யூ ஏன் பெனிஃபிட் வருதுன்னா, எங்கள் சைட் வந்து நாங்கள் வந்து வெறும் இடத்த மட்டும் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ண மாட்டோம்.
ம்.
அதில் வீட்டை கொண்டு வரனால எங்களுக்கு மெயின் வீடு அதிகமாக அதிகமாக இடத்தோட வேல்யூஸ் அதிகமாகுது எங்களுக்குங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அது மெயின் ரீசன்.
ஓகே.
இப்போ வியூஸ் நீங்கள் பார்க்குறவங்க வந்து பல தயக்கத்தோடு இருப்பீங்க, நாங்களும் இடம் வாங்கணும், வீடு கட்டணும், எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு. எங்கள் காண்டாக்ட் நம்பர்ஸ் வந்து எங்கள் கீழே கொடுத்துட்டு போனாங்க, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ எங்கள் உங்கள்கிட்ட வந்து உங்களால் மாதம் இடம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஒரு எட்டாயிரம் ரூபா உங்களால் இஎம்ஐ கட்ட முடியும் மாதம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக எங்கள் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். சரிங்களா? லேண்டு நீங்கள் எட்டாயிரம் இஎம்ஐ அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் மினிமம் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம் நீங்கள். சரிங்களா? எங்களுது எல்லா பேங்க்ஸுமே வந்து ரிசர்வ் பேங்க்ஸ் தான். டாடா கேபிட்டல், பிஎன்பி, பிராமல், நாங்கள் எல்லாமே வந்து ஸ்டேட் பேங்க்ஸ், கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் முதற்கொண்டு எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து கவர்மெண்ட் பேங்க்ஸும் ப்ரைவேட் பேங்க்ஸ் மட்டும் பண்ணுறோம். எல்லாமே வந்து மினிமம் லோ இன்ட்ரெஸ்ட் வந்து நைன்ட்டி பைசா செவன்ட்டி ஃபைவ் பைசா வந்து ஸ்டார்ட் ஆகுது எங்களுதுங்க.
ஓகே.
இல்லை உங்களுக்கு சிங்கிள் பெட்ரூம் வீடு கட்டணும் அப்படிங்கிறவங்க வந்து எங்களோட ஸ்டார்டிங் பட்ஜெட் வந்து பதினாறு லட்சம் தாங்க, one B H K D T C P approved site.
Hope கண்டிப்பா நிறைய விஷயங்கள் வியூவர்ஸ்க்கும் பிடிச்சிருக்கும். நிறைய பேர் தயக்கத்தோட இருந்திருப்பாங்க, நிறைய பேர் நம்மளால வாங்க முடியுமான்னு இருந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு டீட்டெயில்டாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். Thank you very much sir. சீக்கிரம் வந்துட்டு உங்களோட ப்ரீவியஸ் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சோ அதே மாதிரி ராஜாராணி நகரம் சீக்கிரம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சு இன்னொரு ப்ராஜெக்ட் நீங்கள் எங்களை welcome பண்ணணும்.
Thank you
ஸோ சார் சொன்ன விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். Thank you very much.
thank you thank you madam.